பாளையக்காரர்கள் யுத்தம் சீரிஸுடைய பதினோராம் பாகம் இது. இதற்கு முந்தைய பாகங்களை இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி முதல் பாகத்திலிருந்து பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்திக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆற்காட்டு நவாபும் ஆங்கிலேயர்களும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் மேலே படையெடுத்து வந்தபோது alagumuthu kone, ettappan மற்றும் pulithevar ஆகியோர் முதல் முதல்ல அவங்களை எதிர்த்து போராடினாங்க. இதில் pulithevar தான் ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் பல ஆண்டுகள் எதிர்த்து போராடினார். maravar பாளையங்களை ஆட்சி செஞ்சு வந்த பாளையக்காரர்களை ஒன்று திரட்டி ஒரு கூட்டணியை உருவாக்கினார். இந்த pulithevar போலவே பல பாளையக்காரர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கூட்டணி அமைச்சு போராடியவர் தான் virupatchi பாளையக்காரர் கோபால நாயக்கர். அவரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். tamil nadu விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆட்சியின் கீழே இருந்தப்போ ஒரு தடவை விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயரும் அவருடைய மனைவி விருப்பாட்சியும் நங்காஞ்சி என்ற ஊருக்கு வந்தாங்க. இந்த ஊர் dindigul லுக்கும் பழனிக்கும் நடுவில் இருக்குது. இந்த ஊர் மக்களுடைய வீரம் மன்னர் கிருஷ்ணதேவராயரை ரொம்பவே கவர்ந்தது. இதனால் தன்னுடைய மனைவி விருப்பாட்சியின் பெயரை இந்த ஊருக்கு வச்சாருன்னு சொல்லப்படுது. அப்போ இருந்து இந்த ஊர் விருப்பாட்சின்னு அழைக்கப்படுது. ஆனால் இந்த ஊருக்கு இந்த பேர் எப்படி வந்தது என்பது பற்றி வேற ஒரு கதையும் சொல்லப்படுது. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு விஜயநகர பேரரசின் இளவரசர் குமார கம்பன உடையார் மதுரை மேலே படையெடுத்து வந்து மதுரை சுல்தானை தோற்கடிச்சு மதுரையை கைப்பற்றினார். மதுரையை கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய படையையும் சில படைத்தளபதிகளையும் மதுரையிலேயே விட்டுட்டு போனார். அந்த படைத்தளபதிகள் மதுரையை சுற்றி பல ஊர்களை உருவாக்குனாங்க. அப்படி ஒரு படைத்தளபதியான சின்னப்ப நாயக்கர் என்பவர் dindigul லுக்கும் பழனிக்கும் நடுவில் ஒரு ஊரை உருவாக்குனாரு. தன்னுடைய குலதெய்வமான விருப்பாட்ச ஈஸ்வரரின் பெயரால இந்த ஊருக்கு விருப்பாட்சின்னு பெயர் வச்சாரு. இந்த சின்னப்ப நாயக்கருடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க தொடர்ந்து விருப்பாட்சியை நிர்வாகம் செஞ்சுட்டு வந்தாங்க. பிற்காலத்தில் விஜயநகர பேரரசின் பிரதிநிதி விஸ்வநாத நாயக்கர் மதுரையின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது மதுரையின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. அப்போது இந்த விருப்பாட்சியும் ஒரு பாளையமாக உருவானது. சின்னப்ப நாயக்கருடைய வம்சத்தில் வந்த ஒருத்தர் விருப்பாட்சியின் பாளையக்காரராக ஆனார். பதினெட்டாம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் வீரைய நாயக்கர் என்பவர் இந்த விருப்பாட்சியின் பாளையக்காரராக இருந்தார். இந்த வீரைய நாயக்கருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகனா பிறந்தார் குப்பல்ல சின்னைய நாயக்கர். இவருக்கு திருமலை கோபால சின்னைய நாயக்கர்னு மற்றொரு பெயரும் இருக்கு. சுருக்கமாக இவர் கோபால நாயக்கர்னு அழைக்கப்பட்டார். தன்னுடைய தந்தைக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு விருப்பாட்சியின் பத்தொன்பதாவது பாளையக்காரராக பதவியேற்றார் கோபால நாயக்கர். இதே காலகட்டத்தில் தான் pulithevarும் ஆங்கிலேயர்களை தீவிரமாக எதிர்த்தாரு. அதே நேரத்தில் ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இருந்த யூசுப் கான் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் எதிர்த்தாரு. இதனால ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் அவங்கள சமாளிக்கிறதே பெரிய தலைவலியா இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் விருப்பாட்சியின் பாளையக்காரராக பதவியேற்றாரு கோபால நாயக்கர். தன்னுடைய தந்தை ஆட்சி காலத்திலேயே ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் எதிராக இருந்த இவர் விருப்பாட்சியின் பாளையக்காரராக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தீவிரமாக எதிர்த்தாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கர்னல் ஹெரான் தமிழ்நாட்டு மேல படையெடுத்து வந்தபோது அவரை முதல் முதல்ல எதிர்த்தவர் குமரவடி என்ற பாளையத்தை ஆட்சி செய்து வந்த லட்சுமி நாயக்கர் என்ற பாளையக்காரர்.
அப்போ இவர் கர்னல் ஹெரான் கிட்ட தோற்றதால எதிரிகள் கிட்ட சரணடைஞ்சாரு. ஆனா பிற்காலத்துல இந்த லட்சுமி நாயக்கருக்கு வழிகாட்டியா இருந்தாரு கோபால நாயக்கர். அதனால மறுபடியும் ஆங்கிலேயர்களை எதிர்த்தாரு லட்சுமி நாயக்கர். தன்னை போலவே ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் எதிரியா இருந்த பல பாளையக்காரர்களுக்கு வழிகாட்டியா இருந்தாரு கோபால நாயக்கர். அப்போ dindigul மலைக்கோட்டையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாரு மைசூர் சுல்தான் hyder ali. ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தீவிரமா எதிர்த்த ஹைதர் அலியோடு நட்பா இருந்தாரு கோபால நாயக்கர். அதோடு மதுரைக்கு தெற்குல இருந்த தெற்கு பாளையங்களை சேர்ந்த ஆங்கிலேய எதிர்ப்பு நிலைப்பாட்டை கொண்ட பல பாளையக்காரர்களோட நட்பா இருந்தாரு கோபால நாயக்கர். அவங்களுக்கு பல உதவிகளையும் செஞ்சாரு. அதுலயும் குறிப்பா sivagangai பாளையக்காரர் முத்துவடுகநாதருக்கு நெருங்கிய நண்பரா இருந்தாரு. முத்துவடுகநாதருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில நடந்த பல போர்கள்ல இவர் முத்துவடுகநாதருக்கு உதவி செஞ்சாரு. இதனால அவருடைய நன்மதிப்பை பெற்றிருந்தாரு கோபால நாயக்கர். முத்துவடுகநாதருடைய அமைச்சர் தாண்டவராய பிள்ளையும் தளபதியான மருதுபாண்டியர்களும் ராணி வேலுநாச்சியாரும் கோபால நாயக்கர் மேல மிகுந்த மரியாதை வச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய குடும்பத்தோடு காளையார் கோவிலுக்கு போனாரு முத்துவடுகநாதர். எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அவர் எதிர்பார்க்காத நேரத்துல அவரையும் அவருடைய குடும்பத்தையும் தாக்குனாங்க ஆங்கிலேயர்கள். இந்த தாக்குதல்ல முத்துவடுகநாதரும் அவருடைய இரண்டாவது மனைவியும் இளைய மகள் கௌரி நாச்சியாரும் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதல் நடந்தபோது சாதுரியமா செயல்பட்ட உடையாள் என்ற பெண்மை காப்பாளர் ராணி வேலு நாச்சியாரையும் அவருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரையும் காப்பாற்றி தப்பிக்க வச்சு தன்னுடைய உயிரை விட்டாங்க. ராணி வேலு நாச்சியாரோடு சேர்ந்து அமைச்சர் தாண்டவராய பிள்ளையும் இன்னும் சில முக்கியஸ்தர்களும் தப்பிச்சாங்க. எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிச்ச வேலு நாச்சியாரையும் அவருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரையும் முத்துவடுகநாதருடைய நண்பர் கோபால நாயக்கர் கிட்ட கூட்டிட்டு வந்தாரு தளபதி தாண்டவராய பிள்ளை. தன்னை தேடி வந்த வேலு நாச்சியாருக்கும் அவருடைய மகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தாரு கோபால நாயக்கர். அவருடைய பாதுகாப்புல தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டாங்க வேலு நாச்சியார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருந்த hyder ali கிட்ட உதவி கேட்கும்படி தாண்டவராய பிள்ளைக்கு ஆலோசனை தந்தாரு கோபால நாயக்கர். அவர் தந்த ஆலோசனைப்படி hyder அலிக்கு கடிதம் எழுதினாரு தாண்டவராய பிள்ளை. ஆனா hyder ali கிட்ட இருந்து பதில் வர்றதுக்கு முன்னாடியே வயது மூப்பு காரணமா மரணமடைஞ்சாரு தாண்டவராய பிள்ளை. அதற்கப்புறம் dindigul மலைக்கோட்டைக்கு வந்த hyder ali கிட்ட வேலு நாச்சியாரை அழைச்சிட்டு போய் அறிமுகம் செஞ்சு வச்சாரு கோபால நாயக்கர். அதற்கு பிறகு தான் வேலு நாச்சியாருக்கு உதவி செய்ய முன் வந்தாரு மைசூர் சுல்தான் hyder ali. ஐந்தாயிரம் சிப்பாய்களையும் ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் சில பீரங்கிகளையும் வேலு நாச்சியாருக்கு தந்தாரு. வேலு நாச்சியாருக்கு மாதா மாதம் நானூறு சவரன் தங்கத்தை நிதி உதவியா கொடுத்தாரு. எவ்வளவு நாள் தேவையோ அவ்வளவு நாள் வேலு நாச்சியார் dindigul மலைக்கோட்டையிலேயே தங்கிக்கலாம்னு அவருக்கு அனுமதி கொடுத்தாரு. இது எல்லாத்துக்குமே ஒரு படி மேலா வேலு நாச்சியார் வழிபடுவதற்காக ஒரு கோவிலையும் கட்டி கொடுத்தாரு. உதவி கேட்டு வந்த வேலு நாச்சியாரை தன்னுடைய சகோதரி போல நடத்தினாரு hyder ali. அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கும்படி தன்னுடைய dindigul தளபதி சையது கார்கிக்கு உத்தரவிட்டாரு. இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவா இருந்தவர் virupatchi பாளையக்காரர் கோபால நாயக்கர். sivagangai சீமையை எதிரிகள் கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி வேலு நாச்சியாருக்கு அனைத்து ஆலோசனைகளையும் தந்தாரு கோபால நாயக்கர். அவருடைய ஆலோசனைப்படி தான் வேலு நாச்சியாரும் மருது பாண்டியர்களும் அடுத்த கட்ட திட்டங்களை தீட்டினாங்க.
அவருடைய ஆலோசனைப்படி sivagangai காட்டுப்பகுதியில் தங்கியிருந்து மக்களை திரட்டி மிகப்பெரிய புரட்சி படையை உருவாக்குனாங்க மருது பாண்டியர்கள். அவர் உருவாக்கி கொடுத்த திட்டப்படி தான் sivagangai யை ஆக்கிரமிச்சிருந்த எதிரிகள் மேலே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு போர் தொடுத்தாங்க வேலு நாச்சியார். அந்த போரில் வெற்றி பெற்று sivagangai யை மீட்ட வேலு நாச்சியாருக்கு sivagangai சீமையின் ராணியா முடிசூட்டி வச்சாரு கோபால நாயக்கர். இந்த வகையில் sivagangai சீமையின் விடுதலைக்கு மிக முக்கிய பங்கு வகிச்சாரு கோபால நாயக்கர். அது மட்டும் இல்லாமல் sivagangai சீமையின் விடுதலைக்கு பிறகும் கூட ராணி வேலு நாச்சியாருக்கும் மருது பாண்டியர்களுக்கும் வழிகாட்டியா இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு தனக்கு பிறகு தன்னுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரை sivagangai யின் ராணியா முடிசூட்டுனாங்க வேலு நாச்சியார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இவருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் இரண்டு வயது பேத்தியும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மரணம் அடைஞ்சாங்க. இதனால் மனமுடைஞ்ச வேலு நாச்சியார் கோபால நாயக்கருடைய virupatchi மாளிகையில் தங்கியிருந்தாங்க. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மரணம் அடைஞ்சாங்க ராணி வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருடைய கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு ஆதரவாகவும் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்தார் கோபால நாயக்கர். வேலு நாச்சியாருடைய மரணத்துக்கு அப்புறம் எதிரிகள் கிட்ட இருந்து sivagangai சீமையை காப்பாற்றுவதற்காக ராணி வெள்ளச்சி நாச்சியாருடைய கணவரும் வேலு நாச்சியாருடைய மருமகனுமான வேங்கன் பெரிய உடைய தேவரை sivagangai சீமையின் மன்னரா ஆக்கினாங்க மருது பாண்டியர்கள். இந்த ராஜதந்திர செயலுக்கு பின்னாடி கோபால நாயக்கருடைய ஆலோசனையும் இருந்திருக்கணும். இந்த வகையில் sivagangai சீமையின் வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு வகிச்சாரு virupatchi பாளையக்காரரான கோபால நாயக்கர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆற்காட்டு நவாபோடு ஆங்கிலேயர்கள் போட்டுக்கிட்ட ஒப்பந்தப்படி தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் கிட்ட இருந்து நேரடியாக வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றாங்க ஆங்கிலேயர்கள். அந்த ஒப்பந்தத்துக்கு எட்டயபுரம், panchalankurichi மற்றும் புதுக்கோட்டை போன்ற பெரிய பாளையங்களை ஆட்சி செய்த பாளையக்காரர்களும் மற்ற சில பாளையக்காரர்களும் ஒத்துக்கிட்டு அடிபணிஞ்சாங்க. இதனால ஆங்கிலேயர்கள் தங்களுடைய இஷ்டத்துக்கு வரியை உயர்த்தினாங்க. பாளையங்களுடைய அரசியல் உள் விவகாரங்கள்லையும் தலையிட்டாங்க. இதனால பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில தமிழகத்துல ஆங்கிலேயர்களுடைய வலிமை கூடியது. ஆனா அதே நேரத்துல சில பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்துக்கு அடிபணிய மறுத்தாங்க. ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட மறுத்தாங்க. அப்படி ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிய மறுத்த பாளையங்கள் மேல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். இதனால அந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக புரட்சி செஞ்சாங்க. அதுல மிக முக்கியமானவர் virupatchi பாளையக்காரர் கோபால நாயக்கர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கர்னல் ஃபுல்லர்டான் என்ற ஆங்கிலேய தளபதி dindigul மேல படையெடுத்து வந்தாரு. இந்த படையை எதிர்த்து போர் செஞ்சாரு கோபால நாயக்கர். ஆனா இந்த போர்ல ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றாங்க. அதனால ஆங்கிலேயர்களோட உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வரி கட்ட தொடங்கினாரு கோபால நாயக்கர். ஆனாலும் அவர் மேல நம்பிக்கை இல்லாத ஆங்கிலேயர்கள் அவரை தீவிரமா கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுடைய பலம் அதிகரிப்பது கோபால நாயக்கருக்கு கவலை தந்தது. இந்த நிலையில ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸ் கவர்னராக நியமிக்கப்பட்ட ராபர்ட் கிளைவின் மகன் எட்வர்ட் கிளைவ் dindigul பகுதியில் வசூலிக்கும் வரியை இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தினாரு. இது மக்களுக்கு மிகப்பெரிய வரிச்சுமையை ஏற்படுத்துச்சு. வரி கட்ட முடியாத பாளையங்கள் மேல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். இப்படியே விட்டா அனைத்து பாளையக்காரர்களையும் அரசர்களையும் ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு கட்டிட்டு ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஏகாதிபத்திய ஆட்சியை தமிழ்நாட்டில் நிலைநாட்டிடுவாங்கன்னு நினைச்சாரு கோபால நாயக்கர். அது நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஆங்கிலேயர்களை தென்னிந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்கணும்னு நினைச்சாரு.
ஆனால் தனி ஒரு ஆளாக ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடியாது என்பதை உணர்ந்த கோபால நாயக்கர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முடிவெடுத்தார். தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருந்த அனைத்து அரசர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் ரகசியமாக அழைப்பு அனுப்புனார் கோபால நாயக்கர். அந்த அழைப்பை ஏற்ற பலர் கோபால நாயக்கருடைய கூட்டமைப்பில் சேர்ந்தாங்க. மராட்டிய மன்னரான துந்தா சிவாக், கிருஷ்ணப்ப நாயக்கர் என்ற கன்னட மன்னர், sivagangai சீமையின் மருது பாண்டியர்கள், குமரவடி லட்சுமி நாயக்கர், மலபார் பகுதியை ஆட்சி செய்த கேரளவர்மா பழசிராஜா, ஈரோடு மூதார் சின்னன் மற்றும் காணிசாகன், சேலம் காணி ஜஹானி, தேவதானப்பட்டி பூசாரி நாயக்கர், ஆனைமலை யத்துல் நாயக்கர், கன்னிவாடி பாளையக்காரர், நத்தம் மற்றும் ரத்னகிரியின் தலையாரிகள், மதுரைக்கு தெற்கில் இருந்த கல்யாணி தேவர், பெருமாள் சாமி தேவர் போன்ற kallar நாட்டு தலைவர்கள் போன்ற பல முக்கிய தலைவர்கள் இந்த கூட்டணியில் சேர்ந்தாங்க. இந்த கூட்டணி தீபகற்ப கூட்டணின்னு அழைக்கப்பட்டது. கோபால நாயக்கர் இந்த கூட்டணியின் தலைவராக இருந்தார். தென் தமிழ்நாட்டை சேர்ந்த மூவாயிரம் கிராமங்களின் பிரதிநிதிகள் விருப்பாட்சிக்கு வந்து கோபால நாயக்கர் முன்னிலையில் ஆங்கிலேயர்களை நாட்டிலிருந்து விரட்ட சபதம் எடுத்தாங்க. இந்த செய்தியை நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு பனை ஓலைகள் மூலமாக தெரியப்படுத்தினாங்க. இதனால சுதந்திர உணர்வு கொண்ட பல பொதுமக்கள் கோபால நாயக்கருடைய புரட்சி படையில சேர்ந்தாங்க. அப்போ ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருந்த tipu sultan கிட்ட லட்சுமி நாயக்கரை தூது அனுப்பினாரு கோபால நாயக்கர். இவர் மைசூர் சுல்தான் ஹைதர் அலியின் மகன். ஏற்கனவே ஆங்கிலேயர்களுக்கு எதிரியாக இருந்த மைசூர் சுல்தான் ஹைதர் அலியோடு தொடக்கத்திலிருந்தே நட்பாக இருந்தார் கோபால நாயக்கர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு hyder ali மரணம் அடைஞ்ச பிறகு அவருடைய மகன் திப்பு சுல்தானோடு நட்பை தொடர்ந்தார். கோபால நாயக்கர் சார்பாக வந்த லட்சுமி நாயக்கருடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட tipu sultan தன்னுடைய தளபதி ஹாஜி கான் தலைமையில் ஒரு படையை மைசூரின் தெற்கு எல்லையான பள்ளிப்பட்டிக்கு அனுப்பி வச்சாரு. கோபால நாயக்கருடைய வீரத்தை பாராட்டி தன்னுடைய வீரவாளையும் பரிசா கொடுத்து அனுப்பினாரு tipu sultan. விருப்பாட்சிக்கு பக்கத்துல இருந்த அடர்த்தியான காடுகளில் கோபால நாயக்கர் தலைமையில தீபகற்ப கூட்டணியின் தலைவர்கள் அடிக்கடி சந்திச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி திட்டம் தீட்டினாங்க. அந்த காட்டுப்பகுதியில் பயிற்சி முகாம்களை உருவாக்கி புரட்சிப்படை வீரர்களுக்கு பயிற்சி அளிச்சார் கோபால நாயக்கர். புரட்சிப்படைக்கு தேவையான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் தயாரிச்சார். virupatchi பக்கத்தில் இருந்த கருமலை அடிவாரத்திலும் அங்கிருந்த வரதராஜ பெருமாள் கோவில் வளாகத்திலும் புரட்சிப்படை வீரர்களை ரகசியமாக தங்க வச்சாரு. அடர்த்தியான காட்டுப்பகுதி என்பதால் ஆங்கிலேயர்களால் கோபாலநாயக்கருடைய நடவடிக்கைகளை கண்டுபிடிக்க முடியலை. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட கோபால நாயக்கர் கொரில்லா தாக்குதல் நடத்தி ஆங்கிலேய படைகளை தாக்குனாரு. இதன் மூலமாக தாராபுரம், எர்ரக்கோட்டை போன்ற பகுதிகளை தாக்கி கைப்பற்றினாரு. ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில நான்காவது மைசூர் போர் நடந்துகிட்டு இருந்த நேரம் அது. அதனால பெரும்பான்மையான ஆங்கிலேய படைகள் மைசூர் போரில் ஈடுபட்டிருந்தது. மிகவும் சொற்பமான படைகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நிலைநிறுத்தப்பட்டிருந்தது. இது தீபகற்ப கூட்டணிக்கு சாதகமாக இருந்தது. கோபால நாயக்கருடைய வழிகாட்டுதல் படி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் லட்சுமி நாயக்கரும் ஹாஜி கானும் தமிழ்நாட்டில் இருந்த ஆங்கிலேயர்களின் படைகளை தாக்குனாங்க. ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்த நத்தம், மணப்பாறை, மேலூர் ஆகிய பகுதிகளில் இருந்த ஆங்கிலேய படைகளை தோற்கடிச்சாங்க. ஆனால் ஒரு மாதம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நான்காவது மைசூர் போர் உச்சகட்டத்தை அடைஞ்சது.
அறுபதாயிரம் வீரர்களை கொண்ட ஆங்கிலேய படை ஸ்ரீரங்கப்பட்டணத்தை முற்றுகையிட்டது. எதிரணியில வெறும் முப்பதாயிரம் வீரர்களை மட்டுமே வச்சிருந்த tipu sultan இரு மடங்கு பெரிய எதிரி படையை எதிர்த்து போர் செஞ்சாரு. அப்போ அவருடைய அமைச்சர்கள் சிலர் கட்சி மாறி ஆங்கிலேயர்கள் பக்கம் சேர்ந்தாங்க. ஆனாலும் கடைசி வரைக்கும் வீரமா போராடி போர்க்களத்திலேயே உயிரை விட்டாரு tipu sultan. ஒரு வழியா தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்த மைசூர் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றினாங்க ஆங்கிலேயர்கள். tipu சுல்தானின் வீழ்ச்சி தென்னிந்தியா முழுவதும் எதிரொலிச்சது. இது தீபகற்ப கூட்டணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. ஒரு சில தீபகற்ப கூட்டணி தலைவர்கள் கூட்டணியிலிருந்து விலகுனாங்க. இந்த காலகட்டத்தில் பி ஹர்டிஸ் என்ற ஆங்கிலேயர் திண்டுக்கல்லின் கலெக்டராக இருந்தார். ஆங்கிலேய படைகள் மேலே நடத்தப்படும் கொரில்லா தாக்குதலுக்கு கோபால நாயக்கர் தான் காரணம் என்பதை தன்னுடைய ஒற்றர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாரு கலெக்டர் ஹர்டிஸ். கோபால நாயக்கர் மேலே குற்றம் சுமத்தி அவருக்கு சம்மன் அனுப்பினாரு. இதுவரைக்கும் ரகசியமாக இருந்த தன்னுடைய நடவடிக்கைகள் ஆங்கிலேயர்களுக்கு தெரிஞ்சதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத கோபால நாயக்கர் அந்த சம்மனை புறக்கணிச்சாரு. இதே நேரத்தில் panchalankurichchi யில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக veerapandiya kattabomman புரட்சி செஞ்சாரு. ஆங்கிலேயர்கள் kattabomman உக்கு எதிரான போர் நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டினாங்க. virupatchi யில் தீபகற்ப கூட்டணியின் தலைவர்கள் கூடி பேசி kattabomman உக்கு உதவி செய்ய முடிவெடுத்தாங்க. ஆனால் kattabomman உக்கு ஆதரவாக கோபால நாயக்கர் தன்னுடைய படைகளை அனுப்புறதுக்கு முன்னாடியே panchalankurichchi போரில் தோற்கடிக்கப்பட்டார் veerapandiya kattabomman. அதன் பிறகு ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்ட kattabomman ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். kattabomman உடைய தம்பிகளான ஊமைத்துரையும் செவத்தையாவும் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டாங்க. panchalankurichchi போரில் veerapandiya kattabomman ஐ தோற்கடித்த மேஜர் பேனர்மன் ஆங்கிலேயர்களை எதிர்க்கும் எல்லா பாளையக்காரர்களுக்கும் எச்சரிக்கை செய்தி அனுப்பினார். ஆங்கிலேயர்களை எதிர்த்தா kattabomman உக்கு ஏற்பட்ட நிலை தான் எல்லோருக்குமே ஏற்படும் என்பதை அந்த எச்சரிக்கை செய்தியில் எழுதி அனுப்பினார். அதே போன்ற ஒரு எச்சரிக்கை செய்தி பதித்த செப்பு பட்டயம் virupatchi க்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் எதற்குமே கலங்காத கோபால நாயக்கர் அந்த எச்சரிக்கை செய்தியையும் புறக்கணிச்சாரு. இதனால கடைசியா கோபால நாயக்கருக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை அனுப்புனாங்க ஆங்கிலேயர்கள். நவம்பர் மாதத்துல கோபால நாயக்கருக்கு இரண்டாவது சம்மன் அனுப்பினாரு dindigul கலெக்டர் ஹர்டிஸ். வழக்கம் போல இந்த இரண்டாவது சம்மனையும் உதாசீனப்படுத்தினாரு கோபால நாயக்கர். இதனால அவர் மேல போர் தொடுக்க தயாரானாங்க ஆங்கிலேயர்கள். எதிரணியில இருந்த கோபால நாயக்கரும் போருக்கு தயாரானாரு. sivagangai யில இருந்த மருதுபாண்டியர்களோடு சேர்ந்து பாளையங்கோட்டை சிறையில் அடைபட்டு கிடந்த ஊமைத்துரையையும் செவத்தையாவையும் காப்பாற்ற முடிவு செஞ்சு சிறையில் இருந்த ஊமைத்துரைக்கு ரகசிய செய்தி அனுப்பினாரு. பாளையங்கோட்டை சிறையிலிருந்து எப்படியாவது தப்பிச்சு திண்டுக்கலுக்கு வந்து சேரும்படி திட்டம் தீட்டி கொடுத்தாரு. அனைத்து தீபகற்ப கூட்டணி தலைவர்களும் ஒன்று கூடி அடுத்த கட்ட தாக்குதலுக்கு திட்டம் தீட்டினாங்க. அதன்படி ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கோவையில் இருந்த ஆங்கிலேயர்களின் இராணுவ முகாமை நாலா பக்கமும் இருந்து ஒரே சமயத்தில் தாக்குவதுன்னு முடிவெடுத்தாங்க. அதன்படி ஓசூர் புட்டா முகமது, இச்சாப்பட்டி ரமானுல்லா கான், ஓசூர் முகமது ஹாசன், பரமத்தி அப்பாவு, சேஷையா ஆகியோர் தளபதிகளாக நியமிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த செய்தியை தங்களுடைய ஒற்றர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் சகல முன்னேற்பாடோடு தாக்குதலை சமாளிக்க தயாராக இருந்தாங்க. தீபகற்ப கூட்டணியிலிருந்து விலகின ஒரு சில தலைவர்கள் ஆங்கிலேயர்களோட சேர்ந்தாங்க. அவங்க செஞ்ச துரோகத்தால ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நடந்த போர்ல கோபால நாயக்கருடைய புரட்சிப்படை தோற்கடிக்கப்பட்டது. பல புரட்சிப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. சேலம் மாவட்ட கலெக்டரான மெக்லாய்டு என்பவர் கோபால நாயக்கருடைய அடுத்த கட்ட திட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக கைது செய்யப்பட்ட தளபதிகளை கொடூரமாக சித்திரவதை செஞ்சாரு.
தளபதி ஓசூர் முகமது ஹாசன் கூட்டணி ரகசியத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய கழுத்தை தானே அறுத்துக்கிட்டு உயிரை விட்டாரு. இதே நேரத்தில் கிருஷ்ணப்ப நாயக்கரும் துந்தா சிவாக்கும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர்ல கர்நாடகத்தில் தோற்கடிக்கப்பட்டாங்க. இது தீபகற்ப கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த tipu sultan இன் மறைவும் அதைத் தொடர்ந்து அதிகரித்த ஆங்கிலேயர்களின் ஆதிக்கமும் தீபகற்ப கூட்டணி தலைவர்களுடைய நம்பிக்கையை தளர்த்தியது. இதனால் ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் நிதானமாக இருந்தார் கோபால நாயக்கர். ஆனாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையை விடாமல் இருந்தார். மறுபடியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தாக்குதலை தொடர முடிவெடுத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆனைமலை அத்துல் நாயக்கரோடு சேர்ந்து அடுத்த திட்டத்தை உருவாக்கினார். தீபகற்ப கூட்டணியிலிருந்து விலகியிருந்த தலைவர்களை மறுபடியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தார். பிரிஞ்சு கிடந்த படைப்பிரிவுகள் அனைத்தையும் ஒன்றாக இணைச்சு ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கினார். விருப்பாச்சியிலிருந்து கிளம்பின இந்த படை மணப்பாறையை கைப்பற்றி தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ஆங்கிலேய படைகளை தாக்கி தோற்கடிச்சது. அந்த பகுதியில் இருந்த மற்ற பாளையக்காரர்களும் கோபால நாயக்கரோடு சேர்ந்து ஆங்கிலேயர்கள் மேலே தாக்குதல் நடத்த தொடங்கினாங்க. sivagangai யில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மறைமுக புரட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மருதுபாண்டியர்களோடு சேர்ந்து அடுத்த கட்ட திட்டங்களை உருவாக்கினார். சரியான திட்டம் தீட்டி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த kattabomman இன் தம்பிகளான ஊமைத்துரையையும் செவத்தையாவையும் தப்பிக்க வச்சாரு. அவருடைய வழிகாட்டுதல் படி panchalankurichi யை மீட்ட ஊமைத்துரையை panchalankurichi யின் அடுத்த பாளையக்காரராக ஆக்கினாரு கோபால நாயக்கர். அது வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மறைமுகமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த மருதுபாண்டியர்களும் ஊமைத்துரையோடு சேர்ந்துக்கிட்டு sivagangai மற்றும் panchalankurichi பகுதியில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெளிப்படையாக போராட்டங்களை தொடங்கினாங்க. இது அனைத்துக்குமே மூளையாக இருந்து செயல்பட்டார் கோபால நாயக்கர். அவருடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாமே ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியை தந்தது. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி புரட்சி செய்யும் கோபால நாயக்கரை ஒழிச்சு கட்ட நினைச்ச ஆங்கிலேயர்கள் virupatchi மேலே படையெடுத்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கர்னல் இன்னஸ் என்ற ஆங்கிலேய தளபதி தலைமை தாங்கின ஆங்கிலேய படை விருப்பாச்சியை தாக்கியது. விருப்பாச்சியில் இருந்த சத்திரப்பட்டி அரண்மனை முன்பு மிகப்பெரிய போர் நடந்தது. virupatchi, இடையக்கோட்டை, பெரியகோட்டை, மேலூர் ஆகிய ஊர்களை சேர்ந்த புரட்சிப்படை வீரர்களும் பொதுமக்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சண்டை போட்டாங்க. இரண்டு நாட்கள் நடந்த இந்த போரில் ஆங்கிலேயர்களின் மிகப்பெரிய படைபலம் முன்பு தாக்குப்பிடிக்க முடியாத புரட்சிப்படை தோற்கடிக்கப்பட்டது. ஆனாலும் எதிரிகளுடைய கையில சிக்காம தப்பிச்சாரு கோபால நாயக்கர். இதனால கோபமடைஞ்ச கர்னல் இன்னஸ் கோபால நாயக்கருடைய இளைய மனைவி பாப்பம்மாளையும் இளைய மகன் பொன்னப்ப நாயக்கரையும் குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு பேரையும் கைது செஞ்சு dindigul மலைக்கோட்டை சிறையில் அடைச்சாரு. மராட்டிய மன்னன் துந்தா சிவாக்கின் வீரர்களை பீரங்கி வாயில கட்டி வச்சு பீரங்கியை வெடிக்க வச்சு கொன்னாரு. கோபால நாயக்கருடைய சத்திரப்பட்டி அரண்மனையை இடிச்சு தரைமட்டமாக்குனாரு. விருப்பாச்சியிலிருந்து தப்பிச்ச கோபால நாயக்கர் டெல்லிக்கோட்டை தலைவராக இருந்த ஆனைமலை அத்துல் நாயக்கர் கிட்ட அடைக்கலம் தேடி போனாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கர்னல் இன்னிஸ் கோபால நாயக்கரை ஒப்படைக்க சொல்லி அத்துல் நாயக்கருக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பினாரு. ஆனா தன்னை நம்பி வந்த கோபால நாயக்கரை காப்பாற்ற நினைச்ச அத்துல் நாயக்கர் கர்னல் இன்னிஸுடைய எச்சரிக்கையை நிராகரிச்சாரு.
இதனால் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி டெல்லி கோட்டையை தாக்கி கைப்பற்றியது ஆங்கிலேய படை. ஆனால் ஆங்கிலேயர்கள் கிட்ட சிக்காம தப்பிச்சாங்க கோபால நாயக்கரும் எத்துல் நாயக்கரும். தப்பிச்சு காட்டில் பதுங்கி இருந்த போது ஏற்பட்ட விஷக்காய்ச்சலால் மரணம் அடைஞ்சாரு எத்துல் nayakar. கோபால நாயக்கரை கண்டுபிடிக்க முடியாத காரணத்தால் அவரை பிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு சன்மானம் தருவதாக அறிவிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த சன்மானத்துக்கு ஆசைப்பட்ட நத்தம் பகுதி தாசில்தார் அதிகாரி நத்தர்கான் என்பவர் ஆங்கிலேயர்கள் கிட்ட கோபால நாயக்கருடைய மறைவிடத்தை பற்றின தகவலை கொடுத்தாரு. உடனடியாக அவரையும் அவருடைய மகன் முத்துவேல் நாயக்கரையும் கைது செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். அவங்கள காட்டி கொடுத்த நத்தர்கானுக்கு ஒரு குதிரையை மட்டுமே பரிசா தந்தாங்க. ஆனால் கைது செய்யப்பட்ட ஐந்தாவது நாளே கோபால நாயக்கரும் அவருடைய மகன் முத்துவேல் நாயக்கரும் ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சாங்க. கோபால நாயக்கரை காட்டி கொடுத்த நத்தர்கான சின்ன மருதுவின் ஆட்கள் வெட்டி கொன்னாங்க. இதனால ஆங்கிலேயர்களின் கோபம் அதிகமானது. எப்படியாவது கோபால நாயக்கரையும் அவருக்கு உதவி செய்யும் மருது பாண்டியர்களையும் சீக்கிரமே பிடிக்கணும்னு கடுமையான முயற்சிகள் செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த தடவை கோபால நாயக்கரை பிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சன்மானம் வழங்கப்படும்னு அறிவிச்சாங்க. அவருடைய கூட்டாளிகளான தும்மச்சி nayakar, சோமநாத சேர்வை, சோமன்துறை, பெரியப்பட்டி நாகம nayakar ஆகியோரை காட்டி கொடுத்தா தலா ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சன்மானம் தரப்படும்னு அறிவிச்சாங்க. இந்த சன்மானத்துக்கு ஆசைப்பட்டு கோபால நாயக்கரோடு இருந்த சிலர் அவரை காட்டி கொடுத்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி கோபால நாயக்கரும் அவருடைய மகன் முத்துவேல் நாயக்கரும் அவருடைய கூட்டாளிகள் சிலரும் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்ட எல்லோரையும் சிறையில் அடைச்சு வச்சு சித்திரவதை செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். இதற்கிடையில ஆங்கிலேயர்களோடு நடந்த போர்ல தோல்வி அடைஞ்ச ஊமைத்துரை விருப்பாட்சிக்கு வந்து படை திரட்டி மறுபடியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கொரில்லா யுத்தத்தில் ஈடுபட்டாரு. வழக்கமா இது போல கைது செய்யப்படும் பாளையக்காரர்களையும் புரட்சியாளர்களையும் உடனடியாக கொன்னுடுவாங்க ஆங்கிலேயர்கள். ஆனா கோபால nayakar விஷயத்துல அவரை கொல்லாம செப்டம்பர் மாதம் வரைக்கும் அவரை சிறையில் அடைச்சு வச்சு சித்திரவதை செஞ்சாங்க. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி dindigul மாவட்ட கலெக்டர் ஹர்டிஸ், கர்னல் இன்னஸ் உள்ளிட்ட மூன்று பேர் கொண்ட குழுவின் தலைமையில் கோபால nayakar மேல குற்ற விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையின் அடிப்படையில் பதினாலாம் தேதி குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டார் கோபால nayakar. அவருக்கும் அவருடைய மகன் முத்துவேல் நாயக்கருக்கும் தூக்கு தண்டனை தர தீர்ப்பளிக்கப்பட்டது. அப்போ கோபால நாயக்கருடைய வயது எழுபத்தி ஆறு. அந்த தீர்ப்பின்படி செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி dindigul ஊர்ல ஒரு குளக்கரையில் இருந்த புளிய மரத்துல தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார் கோபால nayakar. அவரோடு சேர்த்து அவருடைய மகன் முத்துவேல் நாயக்கரும் அவருடைய கூட்டாளிகளான சோமன்துறை, தும்மச்சி nayakar, பெரியப்பட்டி நாகம nayakar, சோமநாத nayakar ஆகியோரும் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. தூக்கு மேடையில நின்று தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நொடியை எதிர்நோக்கி இருந்த நேரத்துல கூட கொஞ்சம் கூட கலங்காம என்னை போல் கோடி மக்கள் ஒன்று கூடி இந்த ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை வேரோடு அழிப்பார்கள், இது உறுதி என்று வீர முழக்கமிட்டு தன்னுடைய மரணத்தை புன்னகையோடு ஏத்துக்கிட்டாரு அந்த எழுபத்தி ஆறு வயது வீரப்போராளி virupatchi கோபால nayakar. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் விருப்பாட்சியின் பாளையக்காரராக இருந்த இவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் tamil nadu டில் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைச்சு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியது மட்டும் இல்லாமல் வேலு நாச்சியார், மருது பாண்டியர்கள், ஊமைத்துரை மற்றும் இன்னும் பலருக்கு வழிகாட்டியாக இருந்து பலரை போராட்டக்காரர்களாக மாற்றினார்.
இந்த வகையில் tamil nadu சுதந்திர போராட்ட வரலாற்றில் கோபால நாயக்கருடைய பங்கு மிகவும் முக்கியமானது. tamil nadu விடுதலை போராட்ட வீரர்கள் பற்றி பேசும்போது alagumuthu kone, pulithevar, velu nachiyar, veerapandiya kattabomman, maruthu pandiyarkal மற்றும் தீரன் சின்னமலை போன்ற போராளிகளை நமக்கு தெரியும். பள்ளி வரலாறு பாட புத்தகங்களில் கூட இவங்களுடைய வரலாறு மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுது. ஆனால் அதே நேரத்தில் இவங்க அனைவருக்கும் நிகராக இன்னும் சொல்லப்போனால் இவங்களை விட ஒரு படி அதிகமான சிறப்பு கொண்ட கோபால நாயக்கருக்கு முக்கியத்துவம் தரப்படாதது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். கோபால நாயக்கர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் dindigul மலைக்கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த அவருடைய மனைவியையும் இளைய மகன் பொன்னப்ப நாயக்கரையும் dindigul காசிம் ராவுத்தர் பேட்டை என்ற பகுதியில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் வீட்டுச் சிறையில் வச்சாங்க ஆங்கிலேயர்கள். virupatchi இறுதிப் போரில் கைது செய்யப்பட்ட கோபால நாயக்கருடைய குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு பேரில் இரண்டு பெண்களை தவிர மற்ற அனைவருமே சிறையிலேயே தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கோபால நாயக்கருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுது. ஆனால் அவர் உண்மையிலேயே தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டது நவம்பர் மாதம் இருபதாம் தேதி என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில் கோபால நாயக்கருடைய நினைவு நாளை நவம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று அறிவிக்க வேண்டி tamil nadu அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. கோபால நாயக்கர் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்ட புளிய மரத்துக்கு பக்கத்தில் உள்ள குளம் கோபால சமுத்திரம்னு அழைக்கப்படுது. ஆங்கிலேயர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட கோபால நாயக்கருடைய அரண்மனை மற்றும் அவருடைய மனைவிக்கு அவர் கட்டி கொடுத்த அந்தப்புறத்தின் மிஞ்சிய பகுதிகள் இன்றளவும் பாழடைந்த நிலையில இருக்கு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு dindigul பழனி நெடுஞ்சாலையில் கோபால நாயக்கருக்கு நினைவு மண்டபம் ஒன்று கட்டியிருக்கு tamil nadu அரசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.